வணக்கம் நண்பர்களே. அமைதி, புயலுக்கு பின் இந்த மூன்று சொற்களை வரிசைப்படுத்தி சரியான பழமொழியை கண்டுபிடியுங்கள்.
சரியான பதில்.
புயலுக்கு பின் அமைதி. இல்லை, காதலுக்கு கண்.
சரியான பதில்.
காதலுக்கு கண் இல்லை. ருசி பசி அறியாது.
சரியான பதில்.
பசி ருசி அறியாது. இன்றி நெருப்பு புகையாது.
சரியான பதில்.
நெருப்பின்றி புகையாது. கெடுக்கும் குடியை குடி. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க.